மன்னாருன்னா மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமாக மீன் பிடிக்க சொன்னாரு. தகட தகட தகடத்தா தகட தகட தகடத்தா. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான முறையில் கிளி மீன் வாழை இலை குழம்பு வைக்க போகிறோம்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
அது எப்படி வைப்பாருன்றதை நம்ம சாங்கு கேட்கலாம்.
என்ன சார், கிளி மீனையும் இலையும் எப்படி இலையில போட்டு சாப்பிட்ருவோம், இலையை வச்சு எப்படி சமைப்பீங்க?
பாத்திரம் இல்லாமல் ஒரு தோசை கல்லில் குழம்பு வைக்க போகிறோம்ண்ணா.
தோசைக்குள்ள குழம்பா?
குழம்பு இலையில கட்டியா?
தோசை கல்லில் குழம்பு. ஆமாம், அதாவது அது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்ண்ணா. கேரளா சைடெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, மீன் பொளிச்சது மீன் பொளிச்சதுன்னு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் வித்தியாசமான மசாலா போட்டு அது கொடுப்பாங்க. ஆனால் அது நம்ம வந்து ஒரு சாதத்துக்கெல்லாம் பிரட்டியெல்லாம் சாப்பிட முடியாது.
ம் ம்
இன்றைக்கி நம்ம செய்கிற வித்தியாசமான வாழை இலை மீன் குழம்பு எப்படின்னா சாதத்துக்கு பிரட்டி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு.
குழம்பு வைக்கிறோம்.
அதுவும் தோசை கல்லில் செய்ய போகிறேன்.
வழக்கம் போல் வித்தியாசமாக செய்யறதுக்கு கிளம்பிட்டார் சாங்கு. வாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் வீட்டில் வந்து ரெடி பண்ண முடியும். இதில் என்னென்ன சேர்க்குறாரு, வாழை இலை எங்கே வச்சு கட்டுறாரு, எல்லாம் கவனமாக பாருங்கள். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே, இன்னைக்கு சிறப்பான முறையில் மதிய விருந்து வைக்கிறோம்.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
மனநிலை பாதிக்கப்பட்ட கடவுளுடைய குழந்தைங்களுக்கு திருவாரூரை சேர்ந்த புதிய தமிழகம் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் ஏ கே சுரேஷ் பிபிஐ அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலிக்காக இந்த விருது யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கறிஞர் ஜெகப்பிரியா, அவங்க குடும்பத்தார்கள் துர்கா, இளையராஜா, இலக்கியா, பரமேஸ்வரன் திருத்துறைப்பூண்டியிலிருந்து கொடுக்குறாங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று பசியார போற குழந்தைகள் சார்பாகவும் கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஜீரா புலாவ் கொடுக்குறோம், மட்டன் தால்ச்சா கொடுக்குறோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்குறோம், ஒரு பைனாப்பிள் கேசரி கொடுக்குறோம், வாழைப்பழம் கொடுக்குறோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு மதிய விருந்து குழந்தைங்களுக்கு சிறப்பான முறையில் கொடுக்குறோம். இன்னைக்கு
சரிண்ணா.
ஆ ஜீரா புலாவ் ரெடி.
சிறப்பாக போட்டு வச்சிங்க போல இருக்க. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிட்டீங்க, சூப்பர்ண்ணா.
ஆ
இதானே பிரதர்,
மட்டன் தால்ச்சா
ஒரே புகையாக இருக்குது, உள்ளே ஒன்றும் தெரியலையே.
உள்ள அவ்வளோ காய்கறி வேவுது.
இப்போ ஒத்துக்கிறேன். தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சுங்களா?
Pineapple kesari ready.
Pineapple kesari ready. அடுத்து தால்ச்சா ரெடியானா போயிடலாங்களா?
தால்ச்சா ரெடியானா பசங்களுக்கு நம்ம பேக் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
மதிய விருந்து சிறப்பாக கொடுக்குறோம்.
மதிய விருந்து சிறப்பாக தரும்.
அண்ணே, எத்தனையோ நேயர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா எத்தனையோ தாய்மார்கள்லாம் இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில் இந்த கற்றது கையளவில் அருமையான ஒரு அம்மா பாடல் வந்து இந்த பாடலை நானே எழுதின பாடலை சமர்ப்பிக்கிறேண்ணே.
பாடுங்கள் பாடுங்கள்.
நான் பட்ட படிப்பு படிக்கணும்னு ரத்த சிந்தினியம்மா, நீ ராத்திரி தூக்கம் இல்லாமத்தான் வேலைக்கு போனியம்மா, நான் நல்லா படிக்கணும் உன் கண்ணீரை துடைக்கணும், என் மாளுகாத என் மாளுகாத என் மாளுகாத என் மாளுகாத, கண்ணீரை சிந்தி கண்ணீரை சிந்தி கடலா போகுதம்மா, உன் கண்ணீர் கடலா போகுதம்மா. கடனை உடனே வாங்கி என்ன படிக்க வச்சியம்மா, என்ன நீயும் படிக்க வச்சியம்மா. நான் பட்டம் ஒன்று வாங்கி உனக்கு பாட தூக்கவும் நின்னேன், நான் பட்டம் ஒன்று வாங்கி உனக்கு பாட தூக்கவும் நின்னேன். என்னை விட்டு போகாத அம்மா அம்மா, என்ன தாதரிக்க யாரு அம்மா, என்ன ஆதரிக்க யாரு இருக்கா எனக்கு அம்மா, என்ன ஆதரிக்க யார் இருக்கா எனக்கு அம்மா. நான் பட்ட படிப்பு படிக்கணும்னு ரத்த சிந்தினி அம்மா.
சூப்பர் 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 சூப்பராக பாடிட்டா. அருமையான பாடல் பாடியாச்சு.
ஆமாண்ணே,
இப்போ அருமையான சமையலுக்கு நம்ம தேவையான பொருள் பார்க்குறோம்.
பாத்ரூம்ண்ணே.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், தயிர், மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், இஞ்சி, பூண்டு, ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், உப்புத்தூள், வாழை இலை, இலைகள்,
இலைகள்
இப்போ போய்கிட்டே இருக்கு.
கிளி மீன்கள்.
கிளி மீன்களாண்ணா வெட்டியே வாங்கிட்டு வந்தாச்சு.
ம் வெட்டி வாங்கியாச்சு. இவ்வளவுதான் சாமான். இப்போதைக்கு வந்து மீனை அலசி எடுத்துக்கிறோம்.
அதான்
இதில் அரவை பொருள் நிறையா இருக்கிறது, அதை போய் அரைச்சி எடுத்துன்னு வரோம்.
மீன் குழம்புன்னு எடுத்துட்டோன்னு வைங்கண்ணா, கண்டிப்பாக புளி இல்லாமல் இருக்காது, தக்காளி இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி நம்ம வைக்கக்கூடிய கிளிமீன் வாழை இலை குழம்புக்கு புளி கிடையாது, தக்காளி கிடையாது. மசாலா வந்து ஒரு சில மசாலா அரைக்கணும். அதுதான் நம்ம குழம்பாவே மாறப்போகுதுன்னா அது ஃபஸ்ட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அது என்னென்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், உரிச்ச பூண்டு, வெட்டின இஞ்சி, இதெல்லாம் நம்மளுக்கு அரைச்சி கொண்டு வரணும்ண்ணா.
பெரிய வெங்காயம்.
இல்லை இல்லை, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
என்ன பண்ணுறல?
தவழ்ந்துட்டு இருக்காருண்ணா.
கொலை
இல்லை, அவருக்கு எடுத்து கொடுக்க சொன்னார் பொருள்.
குழந்தைங்க இந்த தவழ்ந்து தவழ்ந்து நடப்பாங்க பாருங்க, அதுக்கப்புறம் தான் நிற்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தவழ்ந்துட்டு இருக்காரு. அந்த கொஞ்சம் இஞ்சியும் பூண்டு அங்கே இருக்க எடுத்து கொடுங்கண்ணா. அப்படி போறாருண்ணா. இந்த கிளைமேட்டுக்கு நல்ல காரம் இருக்கும்ண்ணா. போட்டு அடிரும் பச்சை மிளகாவை, இஞ்சிண்ணா, உரிச்ச பூண்டு, பெருசு பெருசாக வெட்டின பெரிய வெங்காயம்.
இதே ஏதோ தனியாக வெட்டி வச்சுருக்கீங்க சார்.
அது ஒரு டைம் சேர்க்க போகிறேண்ணா. பொட்டியாக வெட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இதை வந்து தனித்தனியாக அரைச்சி கொண்டு வரணும்ண்ணா.
நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறோம், எப்படியும் ஒன்றா தான் போட்டு கலக்க போகிறோம். நம்ம அரைக்க போகிறதுக்கு வெளியில் போய் அரைச்சின்னு வரணும். அதனால் நாளைக்கு ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோம்.
ஓகேண்ணா. என்ன சரிண்ணா?
மீன் அலசி எடுத்துக்கிறோம். மீன் அலசிட்டு இதில் கொட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் மண்டையில் இருக்குது செவதில். அவங்க வந்து சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க, வெட்டி கொடுக்குற ஆர்வத்தில். நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். மண்டையில் மட்டும் சரியாக செதில் அடிக்க மாட்டாங்க அவங்க.
ஆஹா.
சும்மா கடமைக்கு தட்டி விட்ருவாங்க. நம்ம கரெக்டாக பார்த்து பண்ணிக்கணும். இந்த விடையிறது பாரு, ஏம்மா செவில் வருது பாரு.
நான் நம்ம கொடுத்த மசாலாவை அரைச்சி கொண்டு வந்துட்டாங்கண்ணா. மீனும் பக்காவாக சுத்தம் பண்ணி சேரில் கொண்டு வந்துட்டாருண்ணா. இப்போ மசாலா போட போகிறேண்ணா. இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் அரைச்சதுண்ணா.
சேகரன் எனக்கு இப்போ வரைக்கும் டவுட் இருந்துட்டு தானே இருக்குது.
என்னண்ணா
அவரே சொல்லுவார் பாருங்க,
அம்மா நீட்டு வாழை வாழை இலை வெட்டுன்னு வந்திருக்காரு. என்ன படுக்கிறதுக்கா இல்லை மடிக்கிறதுக்கா எதுன்னு தெரியல. அதுக்கு தான்.
இலையில எப்படி தாண்டா அவன் குழம்பு வச்சு கொடுப்பான், அது ஒரு டவுட்டு தான் அவருக்கு முக்கியமான டவுட்டில் இருக்காரு.
ஆ
அதனால தான் பக்கத்தில் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிறாரு.
மீன் குழம்புனாலே புளி சாப்பாங்க, தக்காளியும் இல்லை புளியும் இல்லை.
அது மண் சட்டியில் போடும்போது புளி போடுவாங்கண்ணா, இது தோசைக்கல்லில் போடுறதுனால கிடையாது.
ஆமாம், அது யார் சொன்ன தோசைக்கல்லில் போட்டால் போட மாட்டாங்களா?
மஞ்சள் பொடிண்ணா, மிளகாய் பொடி, கரம் மசாலா, ஜீரகத்தூள்.
கரம் மசாலாவா? ஜீரகத்தூள்,
வறுவல்னாலே ஜீரகத்தூள் தான்.
நறுமணம் தரக்கூடியதா?
தூள் உப்புண்ணா. அண்ணன் புளிப்பு வேணும் புளிப்பு வேணும்னாரு இல்லைங்களா, அதுக்கு தான் தயிர் சேர்க்குறோம்.
ம்,
தயிர் தயிர்
என்ன ஒரு புத்திசாலித்தானோ.
பொடியாக வெட்டினா வெங்காயம்ண்ணா. ஏன்னா வாழை இலையில வேகுது இல்லைங்களா, இப்போ சீக்கிரம் வேகணும்.
ம் ம்
சிக்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய், வித்தியாசமான குழம்பு ரெடி.
இதானா குழம்பு, பார்த்துக்கண்ணா.
பார்த்தீங்கன்னா
இப்போ இதை அப்படியே அள்ளி வச்சு வாழை இலையில மீனை வச்சு மடிச்சிருது, சரியாக போச்சு.
அவ்வளோதான். இன்னும் வேலை இருக்குது அதுக்கப்புறம்.
அப்புறம் என்ன தோசைக்கல்லில் போட்டு பாருன்னா சரியாக போச்சு.
அப்புறம் வேலை இருக்குது, அப்புறம் வேலை இருக்குது.
அப்புறம் என்ன சாப்பிட்ற வேலை, அப்புறம் என்ன அது முள் எடுத்து எட்டி போடுற, முள் எடுத்து எட்டி போடுற வேலை.
போதும் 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 போதும். லேசாக உப்பு பத்தலையா?
கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேண்ணா. உப்பு மட்டும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும்.
என்ன சாங்?
பானை ரெடி பண்ணுறேண்ணா. சும்மா சாம்பிள் பார்த்துடலாண்ணா.
ம்
இருக்கு இல்லைங்களா, ஓட்டின மாதிரி
ம் இலை போட்டாச்சு சாங்.
ம் இன்னும் அம்மா பெரிய இலை போட்டு.
இலை போட்டாச்சுங்கண்ணா. குழம்பு துப்புறேண்ணா.
ஓ, இதுதான் குழம்பா?
மீன் மசாலாண்ணா
அப்புறம் குழம்பு என்ன
குழம்பாதுண்ணா.
குழம்பு போய் தான் இருக்கிறேன் நான்.
நீ என்னைக்கு தானே நீ குழம்புனால தானே பெரிய விஷயம்.
ஆ இல்லை குழம்புனாரு, அது இன்னும் கட்டியாக வைக்கிறாரு, அதனால தான் கேட்டேன்.
கிளிய
கிளியா கிளியா சோளா கிளியா
வச்சிடறோண்ணா. ஃபஸ்ட்டு மேலே கொஞ்சமாக குழம்பு, அவ்வளோதாண்ணா.
வச்சு மூடிடுறேன்.
இது ஒரு ஆளுக்கு உண்டான மீன் குழம்பு.
மீன் குழம்பு
இலசு இலையாக இருக்கணும்ண்ணா.
ம் கிளியாகவும் மடிக்கணும். ஆரம்பிச்சாச்சு, அடுப்பத்த வச்சுக்கிறோம்.
என்னண்ணா மசாலா போட்ட உடனே இலையை போட்டீங்க,
இலை வதங்கணுமா பாண்டி, அப்போ தான் மடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா. அதனால் இலையை வதக்கிறோம்.
வேக வைக்கிறீங்களா?
ம் எப்படி வதங்குச்சா? ம் அவ்வளோதான். கலர் மாறுதா?
ஆமாண்ணா,
அப்படியே மாறுதான்.
அண்ணே இலையை நாங்கள் வறுக்க போகிறோம்ண்ணே. வறுக்கிறோமோ வதக்கிறோமாண்ணே?
வதக்குறோம்
வதக்குறோம்ண்ணே. நம்மளுக்கு தேவை வதக்குற வேலை தானே.
மேலே இந்த மாதிரி நல்லா சூப்பராக வதக்கி எடுத்துக்கிறோம். எப்படி வதங்கிச்சா?
நல்லா என்ன சாங் வதக்குண்ணா இலையை வச்சு.
வதக்கின இலை குத்துட்டாருண்ணா. இது கிளியாமல் இருக்கணும்.
சேகர் நான் நல்லா வதக்கி கொடுத்துருப்பான்ற நம்பிக்கையில் இரண்டாம் முறை முயற்சி செய்கிறோம்.
மடங்கி விட்டது, வெற்றி பெற்று
வெற்றி பெற்றோம். இதே மாதிரி எல்லா மீனுங்களையும் நல்லா மடித்து பொரிக்க போகிறோன்னா அது வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வாழை இலையெல்லாம் வச்சு கல்லில் நிறையா டிஃப்ரெண்ட்டான உணவெல்லாம் செஞ்சுருக்கோன்னா அதுக்கு வந்து ஒரு பொருள், அதாவது தண்ணி பயன்படுத்தியிருப்போம். இதுக்கு தண்ணி பயன்படுத்த போகிறது கிடையாது, வேறு ஒரு பொருள் பயன்படுத்த போகிறோம்.
அப்படியா?
டைட் இல்லாமல், அதாவது இந்த சைடெல்லாம் இல்லையா அது மாதிரி.
என்ன சாங்க, ஒவ்வொரு செட்டாக போட்டு எடுத்துடலாமா?
இப்போ ஃபஸ்ட்டு செட் ரெடி பண்ணியிருக்கோண்ணே. இப்போ அதான் வந்து மீன் இலை குழம்பு ஆகுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாண்ணா. ஆ சரிண்ணா.
ம்
குழம்பு மீன் குழம்புனாலே எண்ணெய்லாம் கொஞ்சம் தாராளமாக இருக்குண்ணா.
ஊற்று ஊற்று ஊற்று.
நானும் நானும்
எண்ணெயில் வாழை இலை வெடிக்கும்ண்ணா.
அதுக்கு தான் வதக்கிட்டார் இல்லைங்கண்ணா.
அதே அப்பா
நான் இல்லை நான் இல்லை.
சேகரண்ணா
இந்த பக்கம் கொஞ்சம் குறை இருக்கு, அது அடிக்குதா? அதான்.
எண்ணெயிலே தான் வேகும்ண்ணா.
ம்
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மீன் பொழிச்சதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம்.
ம்
ஆனால் வாழையில மீன் குழம்புக்கு எண்ணெயிலே தான் வேக வைக்க போகிறோம்.
அது கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி அது உள்ளே போட்டு போட்டு எடுத்துடலாமே.
அப்படி எடுக்க முடியாதுன்னா குழம்பு ஃபுல்லாக வெளியில் வந்துடும்.
ஆ
நம்மளுக்கு இதுதான் இதோட டேஸ்ட் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான டேஸ்ட்டு.
ம் ஆ பொரியுது பொரியுது.
புரிஞ்சுக்கலண்ணா.
யார் எப்படி வருது பாருங்க, அழகாக வேகும். இது பார்த்தீங்களா
அப்படியே கலக்கல வருது குழம்பு வெளியில்
வாசனை வருதா?
வருது வருது, நல்லா பேஸ்ட் பேஸ்ட் நல்லா வருது.
எதிர்பார்த்த மாதிரி மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குண்ணா.
மன்னாருன்னா மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு, ஆத்தங்கார ஓரமாக மீன் பிடிக்க சொன்னாரு. ஏ தகட தகட தகடத்தா தகட தகட தகடத்தா.
அண்ணா திருப்புறீங்களா?
ஆமாம் ஆமாம்
மன்னார் திரு திருப்பு சொன்னாரண்ணா.
ஆமாம் ஆமாம்.
என்ன சார், நான் எடுத்துடலாமா?
ஆ வேக வேக எடுக்கிறோம்.
திருப்பி பண்ணாது.
தெரிக்கிறோம் செய்யும் அது எடுத்துடலாம்.
சரி. ஓ, மசாலா உள்ள தண்ணி உள்ள வெளியில் வருதோ?
ம்
அப்படி இருக்கணும். இன்னும் பெருசாகிடுச்சு டக்குன்னு.
ம் என்ன பம்ப் அடிக்கிறாள் அடிக்குது.
என்ன பம்பு அடிக்குதா?
இதில் மூணு இருக்குண்ணா, இதில் மூணு இருக்கு, இதில் எல்லாம் ரெண்டு ரெண்டு.
மூணு வச்சுட்டீங்களா? லாஸ்ட் செட்டு வந்துக்கிட்டு இருக்கட்டும் ஜாங்க, அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லிடலாம்.
கண்டிப்பாங்கண்ணா. ஆர்வம் தாங்க முடியலையா?
என்ன சார்?
அங்கே பாருங்க, நான் இன்னும் ரெடி ஆகிட்டே இருக்குது கீழே கல்லில்.
ஆ
நீங்களே ஆர்வம் தாங்க முடியலன்ட்டீங்க, அப்புறம் எப்படி நம்ம ஆட்கள்லாம் தாங்குவாங்க?
ம்
அதனால் பாதியிலேயே கொண்டு போயிட்டு சுவை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
பிரிச்சிடணும் இப்போ. பாண்டி, நம்மளுக்காக வேலை பார்த்துன்னு இருக்கிறாங்க.
என்னண்ணா
மீன் குழம்பு வச்சாச்சு, சோறு ரெடியாக இருக்குது. டேஸ்ட் பார்க்க சொல்லுறேன் இப்போ அவங்க வேலை பார்க்குறவங்கள.
பகல், வெயில், இரவு அப்படின்னு நேரங்களை பார்க்காம நம்மளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கண்ணா.
ஆ
கையை எடுத்து கும்பிட்றான், கையில் பாண்டு இருக்கு, இல்லைன்னா கும்பிட்டுருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சுட்டு வரோம். அப்படி போய் உக்காந்துருங்க, லைட் எடுத்து பார்த்துக்கலாம்.
இதில் ஊற்றி இதில் ஊற்றிடுறேன்றியா?
அண்ணா ஃபஸ்ட்டு நம்ம சென்ட்ராயன் கொடுத்துடலாண்ணா.
ஆமாம் பாண்டி, புள்ள ரொம்ப கஷ்டப்படுறான். கைவிட்ட மாதிரி கையை உடனே.
நான் வெறும் சோத்தை கொண்டு வந்திருக்கா?
நீ வெறும் சோறு தான் தின்னுவாம.
வெறும் சோறு திட்டத்துக்கு எப்படின்னா
ஆ
மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கோண்டா தம்பி.
குழம்பா காட்டுனா வேலை இருக்குது.
ஆ ஆ ஆ
காட்டுற காட்டுற அவங்ககிட்ட காட்டுற.
இந்தாடா தம்பி
குழம்புன்னா
அதான்டா குழம்பு.
மீன் குழம்பு,
குழம்பாம எடுத்துக்கடா.
வாசனை நல்லா தான் இருக்குது, இருட்டு போயினே இருக்குது.
வாங்க சாப்பிட்டு பாருங்க வாங்க.
டப்புன்னு கொடுங்க ஒரு பாட்டில் வச்சு.
காட்டுல வேணா.
சார்ண்ணா சாப்பாடு கொண்டு வாங்கண்ணா, குழம்பு ஊற்றணும்.
ம் இந்தா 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 ஊற்றுங்க.
அப்படி வேணா.
இப்படி வருவா, எப்படி வேணாலும் வர ஊற்று.
ஆ சுட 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 ஆவி பறக்க
ம்
செம
குழம்பு மாதிரியே இருக்கா?
ஆ குழம்பு மாதிரியே இருக்குது.
தொக்கு, அதாவது செமி கிரேவி மாதிரி இருக்குங்களா?
ம் ம்
நல்லா வந்துச்சா?
சூப்பராக அருமையாக வந்திருக்குங்களா? இதோ நம்ம சென்றாயன் தம்பிக்கு குழம்பு ஊற்றுறோம் பாருங்க.
ம் குழம்புல ஊற்றுறீங்க. ஆ அட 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 அருமை அருமை
அடா அடா அடா.
நான் சொன்னேங்களா மூணு மீன்
அருமை. செம்மையாக வந்துருச்சு.
மூணு மீனுன்னு சொன்னேண்ணா, அது நம்ம தம்பிக்கே வந்துச்சு பாருங்க.
ம் பாவம் புள்ள கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், அவனுக்கு நான் ஊட்டி விட்டுறேன். சரி வாடா. ஆகட்டும் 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 ஆகட்டும்.
உன் வாழ்க்கையிலே தாண்டா முத முறை
ஆறு வருஷத்துல இப்போதானே மொத மொத ஊட்டம் வந்திருக்காரு.
எப்படிக்குதா? என்னடா ஆஞ்சநேயர் மூஞ்சி மாதிரி இருக்குது.
முள்ளோட குழந்தைக்கு கொடுத்துட்டேண்ணா.
ஆஜில ஊஞ்சி பேர் இருக்கா?
போத்தும் நீயாவது பாசம் காட்டுறதாவது.
இங்கே பாருங்கண்ணா, ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கண்ணா.
எப்படி தம்பி இருக்க? இதுக்கு பேர் தான் ஊட்டுதால லீவ் ஆகி வேலிக்கிட்டு இருக்க.
இங்கே நைட்டு நைட்டு மூஞ்சி தெரியல.
அண்ணா முள்ளாட கொடுத்துட்டாருண்ணா.
நல்ல வாய ஆன் தர்றேன்.
ஆ வேலை செய்கிற குழந்தைங்களுக்கு கொடுங்கண்ணா.
ஆ குழுந்துன்னா இருக்கேன், நீங்கள் பார்க்கல.
ம் ம் ஊட்டு ஊட்டு.
இப்போ கொடுக்கணும் போதா? ஆ நல்லா தர்றேன்.
நான் எல்லாருமே தான் இருக்குது.
ம்
வரையும் குழம்புல சட்டியில் வச்சு வீட்டில் குழம்பு தண்ணி வைப்பாங்க, சோறு தண்ணி வைப்பாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கலந்து அடித்தா வே வேறு வாசம் வரும், நல்லா கம கமன்னு இருக்கும்.
ம்
என்னமோ ஒரு பொட்டலத்தில் கட்டி என்னமோ தனியாக பண்ணி கொண்டாந்து கொடுத்தாரு. மசாலா சார்ந்து மீன் சூப்பர் லெவல்.
நீ ஊட்டி விட்டதே அருமையாக இருக்கும்ண்ணா அவனுக்கு.
ஆமாம் பாண்டி, சூப்பராக இருக்குல்ல.
பாவி நேரம் முள்ளை அடிச்சு நேரம் வேலை நின்று போயிருக்கோம்.
என்ன முதல்ல ஒரு குத்து குத்துனா வெளியே வந்துருந்தா அது.
சரிண்ணா சாப்பிடுங்க, வேலை ஆரம்பிப்போம்.
ம்
ஆ ரைட்டு பண்ணுங்க. அட்டா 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 அட்டகாச கிரேவி.
ஒரே மீன்னாலும் நச்சுன்னு ஒரு மீன் வந்திருக்கு.
ம் கிரேவியோட இருக்கு, கிரேவியோட இருக்கு. வேறு லெவல்.
அழகா அப்படியே வாசனை செம்மையாக தூக்குதுனே, மயக்கம் வந்துடும் போல இருக்குண்ணே.
ம் தூக்குதா? ம் சும்மா வேறு லெவலு.
அப்படியே
பொல பொல வந்துச்சு பாண்டி.
என்னடா உருவாட்டி வேல்முருகன் வந்து ஓப்பன் பண்ணா நீ சாப்பிட்டுட்டு இருக்க என்ன?
சாப்பிடுங்க.
இப்படி ஏமாத்துறாரு என்னைய.
அவருக்கு அந்த பக்கம் இருக்கு பாண்டிய.
நீங்கள் என்னைய பார்க்க வச்சு தின்னுட்டியே.
ம், நல்லா இருக்குல்ல?
பாண்டியன் என்னை விட மாட்டேங்கிறா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அண்ணே வச்சு ஊறுதுண்ணே.
நீ அங்கே பின்னால் ஒருத்தன் வந்துட்டான், அவனுக்கு ஊறுது. அப்புறம் விட்டான் பாரு கையை.
ஈய வைக்க முள்ளு மாட்டிச்சுண்ணா.
என்னடா விட்ட?
அண்ணே
போயிலான்னு சொல்லாத, வேணும் உட்காந்து சாப்பிடு.
உண்மையாகவே சொல்கிறேன், இதில் எப்படி வேக போகுது? உண்மையாக சரி ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அந்த கடவுள் மேலே வந்து பா பார்த்துட்டே இருக்காரு. வேற லெவல்ண்ணே. அந்த அந்த அண்ணன் சொல்லிகிட்டே இருந்தார், குழம்பு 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 குழம்புன்னு சொன்னார்.
நீ ரொம்ப குழம்பிட்ட.
சாங்கண்ணே எல்லாமே சேர்ந்து சூப்பர்ண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேற லெவல்ண்ணே, சான்ஸே கிடையாது அண்ணே. உங்கள் உங்கள் கையில் ஒரு முத்தம் கொடுத்துருக்கண்ணே.
இருட்டா இருக்கு, பகலில் கொடுத்துக்கலாம்.
முத்தம் மட்டும் கொடு.
முத்தம் மட்டும்
இல்லை இல்லை, அவர் ஏன் முத்தம் கொடுக்க சொல்கிறாருன்னு கேளுங்க. கேட்டு இப்படி கை நீட்டு. இது உருவில்லான்னு தான். பாரு பாரு பாண்டி, சும்மா அப்படி கை வைக்கல பொச பொசன்னு போகுதா? அருமை அருமை அருமை. பூ போல வந்துருச்சு, செம்மையாக வந்துருச்சு. வாசனை கொண்டா கொண்டா நிறுது. என்னடா தக்காளி புளி இல்லாமல் ஒரு மீன் குழம்பு வைக்கிறாரு, குழம்பு குழம்புன்றாரு, அது இலையில எப்படி பண்ணுறாருன்னு பார்த்தா உண்மையாலுமே மீன் கிரேவி மாதிரி செம்மையாக பண்ணி கொடுத்தாரு. சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு சும்மா அள்ளுது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக வரும். நீங்கள் நாங்கள் போய் சொல்லலை, உண்மையில சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள், அட்டகாசமான முறையில் வருது.
குழந்தைங்க இருக்கும்போது இப்போ நம்ம சென்றாயன், நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் கடைசி குழந்தை சென்றாயன் தான், அவனுக்கே வந்து முள் மாட்டியிருக்கு. அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் முள் இல்லாத அந்த நடு முள் மட்டும் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மீனை கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிஸாக வெட்டி கொண்டு வந்து செஞ்சு தைரியமாக குழந்தைங்க கையிலேயே கொடுக்கலாம், சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். இன்னொரு டைம் சொல்கிறேன், மருத்துவ குணம் மிக்க மீன் குழம்புனா இந்த வாழை இலை மீன் குழம்பு தான்.
இதே மாதிரி புது புது நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். புது புது சமையல்லாம் கற்றுக்கணுன்னாக்கா எங்கள் கேகே ஃபுட் ட்ராவல்ஸை பாருங்கள். ஆக மொத்தம் ரெண்டு சேனலையுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க.
விசுவாசம் கொள்பவர் இறப்பின் உயிர் வாழ்வான் என்று கூறிய அன்பின் ஆண்டவரே, முதலாம் ஆண்டு நினைவு நாளை நாங்கள் இந்த நாளிலே திரு ஏ கே சுரேஷ் அவர்களை உமது பாதத்திலே தருகின்றோம். அன்பின் ஆண்டவரே, ஏ கே சுரேஷ் அவர்கள் வழியாக நீர்தாமே இந்த குடும்பத்தை படைத்து பேணி பராமரித்து இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் குடும்பத்தை முன்னேற்ற பாதையிலே கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அன்பின் ஆண்டவரே, திரு ஏ கே சுரேஷ் அவர்களுடைய நினைவாக திருவாரூரிலே இருந்து இந்த உணவை வழங்குகின்றார்கள். அன்பின் ஆண்டவரே, நீர்தாமே அவர்களுடைய நல்ல மனதிற்கு தேவையான நல்ல நிறைந்த மன மன அருள் ஆறுதலையும் தேறுதலையும் ஆசீர்வாதத்தையும் நீர்தாமே தந்து வழி நடத்த வேண்டும் என்று இறைவாமை மன்றாடுகின்றோம்.
Mutton dalcha
mutton mutton dalcha.
தம்பி நல்லா இருக்கா?
ஆ, சாப்பாடு
நல்லா இருக்கா? ம் தம்பி சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருக்குப்பா, தேங்க்யூப்பா. நல்லா சாப்பாடு நல்லா இருக்குண்ணே.
ம் ஏகே சுரேஷ் அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கு பாப்பா. நன்றி நன்றி.
திருவாரூரை சேர்ந்த புதிய தமிழகம் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் ஏ கே சுரேஷ் பிபிஐ அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக இந்த விருது யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கறிஞர் ஜெகப்பிரியா, அவங்க குடும்பத்தார்கள் துர்கா, இளையராஜா, இலக்கியா, பரமேஸ்வரன் திருத்துறைப்பூண்டியிலிருந்து கொடுக்குறாங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை வேண்டிக்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனல்லையும் கே கே ஃபுட் டிராவல் சேனல்லையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க,
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.